இப்ப இந்த பொய் பேசுறாங்க பார்த்தீங்களா, பொய் பேசுறவங்க, ஏமாத்துறவங்க, இவர்களால அல்லாஹ்வுடைய தொடர்புல இருக்கவே முடியாதுங்க. உங்களுக்கு எனக்கு மார்க்கத்தில் ஈடுபடக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப அச்சுறுத்தலான பாடம் இது. இந்த பொய் பேசுறவங்க, ஏமாத்துறவங்க, உள்ளத்துல ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில ஒன்றை நடக்கிறவங்க, இந்த ரெண்டு நம்பர் வேலையை செய்கிறவங்க, இந்த மாதிரி கச்சடா, இந்த அழுக்கான தவறான காரியங்கள் செய்பவர்களுக்கு மார்க்க இல்மு கிடைத்தாலும் அதனுடைய பாக்கியம், ஒளி, பரக்கத்து கிடைக்காது. அவர்கள் மார்க்க பிரச்சாரம் பண்ண வந்தாலும் கூட அவர்களால் மார்க்கம் பரவாது. மார்க்கத்தை பேணுகிறோம் அல்லது பின்பற்றுகிறோம் அல்லது பரப்புகிறோம் என்ற பேரில் குழப்பம் தான் நடக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னு சொன்னா இந்த மார்க்கத்துக்கு உண்மையாளர்களையும் பரிசுத்தவான்களையும் தான் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறானே தவிர பொய்யர்களையும் ஏமாற்றக்கூடியவர்களையும் அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்துல விட்டு வைக்க மாட்டான், வெளியாக்கிடுவான், அசிங்கப்படுத்திடுவான். அவர்களுக்கு யாருடைய தொடர்பு இருக்கும் என்று சொன்னா ஷைத்தானுடைய தொடர்பு தான் இருக்கும். யாருக்கு? பொய் பேசுறாங்கல்ல, பொய் பேசக்கூடியவர்களுக்கு யாருடைய தொடர்பு ஏற்பட்டோம்? ஷைத்தானுடைய தொடர்பு ஏற்படும். அப்ப ஷைத்தானுடைய தொடர்பு ஏற்பட்டா அவர்கள் நல்லதை சொல்வார்களா, கெட்டதை சொல்வார்களா? கெட்டதை தான் சொல்வாங்க. இப்ப பாருங்க, சூரத்து ஷுஅரா, அதுல 221ல இருந்து 226 வரைக்கும் உள்ள வசனங்களை பாருங்க. இதுதான் அல்லாஹ் சொல்றான். நபியே, உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா ஷைத்தான்கள் யாரிடம் வருகிறார்கள் என்று? ஷைத்தான்கள் பொய் பேசக்கூடியவர்களிடத்திலே வருகிறார்கள், பாவிகளிடத்திலே வருகிறார்கள். அவர்கள்தான் வானங்களில் தாங்கள் ஒட்டு கேட்டதை அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இவர்களெல்லாம் பொய்யர்களே. புரியுதா? இந்த கவிஞர்களுக்கு பின்னால் யார் செல்வார்கள் என்றால் வழிகேடர்கள் தான் செல்வார்கள். பொய், புரட்டு, எதையாவது கற்பனையில அள்ளி விடுவார்கள். இவர்கள் தாங்கள் செய்யாததையெல்லாம் செய்ததாக பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிஞர்கள் அல்ல, பாவம் செய்தவர்கள் அல்ல, அது ஒன்று பொய் பேசக்கூடியவர்கள் அல்ல. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வஹி உண்மையான வஹி தான். புரியுதுங்களா?